வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். யூடியூப்பில் எல்லா விஷயங்களுமே தொடர்ந்து பார்க்குறீங்க. ஒரு ஆப்ரேஷன் வந்து யூடியூப்பில் பார்க்கலாம், ஆனால் நீங்கள் போய் ஒரு ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? இல்லை ஒரு 2 வீலரோ ஒரு 4 வீலரோ வாகனங்களை பிரித்து மேய்கிறத வந்து யூடியூப்பில் பார்க்கலாம். நீங்கள் ஒரு காரை பிரித்து மேய்ஞ்சு திருப்பி அதை கரெக்டாக ஃபிட் பண்ணி ரிப்பேர் பண்ணி ஓட்ட முடியுமா? அதெல்லாம் முடியாதுங்க. பார்க்கலாம், அவ்வளோ. அதே மாதிரி தான் யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து திருமணம் சம்பந்தமான பல பதிவுகள் இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு மென்டல் ஆயிரும். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும். நீங்கள் பெஸ்ட்டு அஸ்ட்ராலஜர் மட்டும்தான் பார்க்கணும், சரிங்களா? இது வந்து அஸ்ட்ராலஜர்களுக்காக வந்து அவங்க வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிற பர்பஸில் தான் போடுறாங்க. நீங்கள் பொதுமக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மென்டலாகி போயிடும். நிறைய விதிகள் இருக்குது, விதிவிலக்கு இருக்குது. சரி, திருமணம் எப்போது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஜாதகத்தை இரண்டாவது பாவகம் அப்படிங்கிறது வந்து ஒரு வரவை குறிக்கும். வரவு, புதுசாக வீட்டுக்குள்ளே ஒருத்தர் என்ட்ரு ஆகுறாங்கல்ல, மணப்பெண், மணமகள், மணமகன் வர்றாங்களா, அதை குறிக்கும். ஏழாவது பாவகம் வந்து திருமணத்தை குறிக்கும். 11வது பாவகம் திருமண உறவின் மூலம் ஏற்படக்கூடிய புதிய மறுபடியும் ஒன்று ஒரு வரவு வரும்ல, குழந்தை பிறப்பு, அதை குறிக்கும். ஸோ அப்போ ஒருத்தருக்கு திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னா 2, 7, 11 பாவக அதிபதிகளோட தசா, புக்தி, அந்தரம் அல்லது சூக்ஷமம் இந்த காலகட்டங்களில் நடக்கும் அப்படின்னு ஒரு பதிவு. ஜெயமினி அப்படின்னு ஒரு மகரிஷி என்ன எழுதியிருக்காருன்னா, நீங்கள் ஹாரஸ்கோப் எடுத்து பார்த்தீங்கன்னா கிரகங்கள்னு போட்டிருப்பாங்க. ஒவ்வொரு கிரகமும் எத்தனை பாகையில் இருக்குது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அதிகமான பாகை உள்ளது ஆத்மா, ஆத்மகாரகன். ஆத்மாங்கிறது உயிர், உயிருக்கு தானே முக்கியத்துவம். அந்த தசா, புக்தி, அந்தரம், சூக்ஷமம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படின்னு ஜெயமுனி அப்படிங்கிற ஒரு மகரிஷி வந்து சொல்றாருங்க. நார்மலாக என்ன பண்ணுவாங்கன்னா, கோச்சார குரு பெண்ணாக இருந்தால் செவ்வாயையும் ஆணாக இருந்தால் சுக்கிரனையும் 2, 5, 7, 9 இந்த பார்வைகள் நமக்கு ஒரு விசிபிலிட்டி இருக்கும் பாருங்க. இங்கேருந்து ஒரு தூரத்தில் பார்த்தோம்னா எவ்வளோ தூரத்தில் நம்மளால் ஒருத்தரை பார்க்க முடியும். அந்த மாதிரி கிரகங்களுக்கும் பார்வைகள் இருக்கிறது. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2, 5, 7, 9, சரி 5, 7, 9 பார்வைகள் 100%, 3, 7, 11 பார்வையில் 50%, 2, 12 பார்வையில் 25% திருமணம் நடக்க வாய்ப்பு உள்ளதாக வந்து சாஸ்திரங்கள் சொல்கின்றன.
இன்னொன்று என்ன சொல்லுதுன்னா, இன்னைக்கு வந்து நீங்கள் நான் பேசிகிட்டு இருக்க நேரம் வந்து திங்கட்கிழமை கேட்குறீங்க அப்படின்னா, இந்த திங்கட்கிழமையுடைய அதிபதி யாருன்னா சந்திரன். இந்த சந்திரன் இன்னைக்கு டிரான்சிட்ல என்ன ராசியில் இருக்காருன்னு பார்க்கணும். உதாரணமாக மீன ராசி அப்படின்னா மீனத்தினுடைய அதிபதி குரு. 2 பேர் ஆயிட்டாங்களா? இன்னைக்கு இந்த சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில் நிற்பார்ல, அந்த நட்சத்திரத்தோட லார்டு யாருன்னு பார்க்கணும். உத்தராடத்தில் என்ன, மீனத்துல இருந்தா பூரட்டாதி, உத்தரட்டாதி, ரேவதி. ரேவதியில் இருக்காருன்னு வைங்க, அதனுடைய லார்டு வந்து புதன். அப்போ 3 பேர் ஆயிட்டாங்களா? நாலாவது இன்னைக்கு லக்னம், இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, இந்த நேரத்தில் ஒரு லக்னம் இருக்கும், அந்த லார்டு யாருன்னு பார்க்கணும். உதாரணமாக மகர லக்னம்னு வைங்க, அதனோட லார்டு வந்து சனி. இந்த சனி வந்து இந்த லக்னாதிபதி வந்து எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறான்னு பார்க்கணும். இந்த லக்னாதிபதி சனி, அவர் சூரியனோட நட்சத்திரம் உத்தராடத்திலிருந்து சூரிய நட்சத்திரம். அப்போ இது ஒன்று. இந்த 5 முதல்ல என்ன சொன்னேன்? சந்திரன், குரு, புதன், சனி, சூரியன். இந்த 5 பேருடைய தசா, புக்தி, அந்தரம், சூக்ஷமம் நடக்கிறப்ப வந்து ஒருத்தருக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கிறது. இந்த 5 முறை இருக்கு. இது வந்து ஜோதிடர்களுக்கான பதிவு. ஜனங்க இதெல்லாம் பார்த்துட்டு உங்களால் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.